தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
பரிசுத்த ஆரோக்கிய மாதாவின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
அர்ச்சிய சிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
ஜென்ம மாசில்லாமல் உற்பவித்த அரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சர்வலோகம் படைக்குமுன்னே சர்வேசுரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சம்மனசுக்கள் சிருஷ்டிக்கப்பட்டவுடனே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிங்காரத்தோப்பில் ஆதி மனிதனுக்கு அறிவிக்கப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவமுள்ள இருளை அகற்றுகிற ஞான பிரகாசமான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உதிக்கிற நட்சத்திரமென்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பூலோகத்துக்கு பிரயோசனம் வருத்து விக்கிர மேகமென்றும் சொல்லப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நன்மைத்தனத்துக்கு யோக்கியமான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதாபிதாக்களால் அர்ச்சிய சிஷ்டவள் என்று உரைக்கப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அகங்காரமுள்ள பசாசின் தலையை மிதித்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இராச்சியம் ஆண்ட 14 இராஜாக்களுடைய கோத்திரங்களுக்குள்ளே உயர்ந்த கோத்திரத்தில் பிறந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகாத்துமாவான அன்னம்மாள் சுவக்கீன் இடமாய்ப் பிறந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வயது முதிர்ந்த தாய் தகப்பனிடத்திலிருந்து பிறந்தவர்களான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அவர்கள் வேண்டுதலாலும் இடும் தருமங்களாலும் பிறந்தவர்களான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல சம்மனசுக்கள் அர்ச்சிய சிஷ்டவர்களை பார்க்க அதிக பிரகாசத்தோடே பிறந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
படைக்கப்பட்ட வஸ்துக்களை பார்க்கிலும் அதிக பக்தியோடே பிறந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மேலாங்கிஷத்துக்கும் கீழாங்கிஷத்துக்கும் எட்டாத பிரகாசத்துடனே பிறந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ இஷ்டப்பிரசாத கொழுந்தான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ இஷ்டப்பிரசாதமின்றி விசே தேவ சம்பந்தம் அடைந்தவர்களான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தர்ம வழியிலே சகல அர்ச்சிய சிஷ்டவர்களை பார்க்க அதிக சாங்கோபாங்கமாய் நடந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீர் பிறந்தவுடனே மோட்ச பிரகாசமடைந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்முடைய பிறப்பைக் கொண்டு பரலோகத்தாருக்குச் சந்தோம் வருத்துவித்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீர் பிரகாசமாய் பிறந்தவுடனே பிதாவுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மிகுந்த மகிமையுள்ள மரியாய என்னும் நாமம் அடைந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
3 வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னிமையாகிற புண்ணியத்தின் வழியில் முந்த முந்த நடந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியர் மடத்தில் இருக்கிறபோது சகலருக்கும் நன்மாதிரிகையாய் நடந்த பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரருடைய வினையகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல அர்ச்சிய சிஷ்டவர்களுக்கும் மோட்ச முடியான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
பிரார்த்திக்கக் கடவோம். சர்வேசுரா சுவாமி, பரிசுத்த கன்னிகையான அர்ச்சிய சிஷ்ட மரியம்மாளைச் சகல வரப்பிர சாதங்களினால் அலங்கரித்து உமது திருக்குமாரனைப் பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக ஏற்கெனவே தெரிந்து கொண்டீரே. அந்த உத்தம நாயகி எங்களுக்காக கேட்கிற மன்றாட்டை நாங்கள் அடைந்து பஞ்சம் படை சகல நோய் உபத்திரவங்களில் ஆரோக்கியமும் சந்தோமும் அடைந்து நல்வழியில் நடந்து மோட்ச முடி பெற கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டை சேசுகிறிஸ்துநாதர் மூலமாய் தந்தருளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மேல் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.